திரைசக்தி நேயர்களுக்கு வணக்கம். இப்போது பார்ப்பது கமல்ஹாசனை பற்றி அறியாத தகவல். அதை பற்றி பார்ப்போம். பரமக்குடியைச் சேர்ந்த வழக்கறிஞர் சீனிவாசன் ராஜலட்சுமிக்கு இளைய மகனாக பார்த்தசாரதி என்னும் கமல்ஹாசன் பிறந்தார். அவருடைய உண்மையான பெயர் பார்த்தசாரதியாகும். கமல்ஹாசன் பார்த்த முதல் சினிமா படப்பிடிப்பு களத்தூர் கண்ணம்மா படத்தில் கண்களில் வார்த்தைகள் புரியாதோ காத்திருப்பேன் என்று தெரியாதோ என்ற காட்சிதான். 1960இல் வெளியான களத்தூர் கண்ணம்மா படத்தின் மூலம் 4 வயது சிறுவனாக கமலை அறிமுகப்படுத்தியவர் ஏவிஎம் நிறுவனம்தான். களத்தூர் கண்ணம்மா படத்தில் நடிகர் திலகம் சாவித்திரி உப்மாவை ஊட்டிவிடும் காட்சிதான் முதன் முதலில் கமல் நடித்தார். அம்மாவும் நீயே அப்பாவும் நீயே என்ற பாடலை 1.5 நிமிடங்களே படமாக்கப்பட்டது. கமலின் நடிப்பை பிடித்து போகவே இன்னும் அதிகமாக 3 நிமிடங்கள் படமாக்குமாறு மெய்யப்ப செட்டியார் சொன்னார். குழஞ்சி நட்சத்திரமாக பார்த்தால் பசிதீரும், பாதகாணிக்கை, வானம்பாடி, ஆனந்த ஜோதி போன்ற படங்கள் நடித்துள்ளார். கமலுக்கு திருப்பு முனையாக அமைந்த படம் கே. பாலச்சந்தர் இயக்கத்தில் வெளியான அரங்கேற்றம் திரைப்படம். ஆனால் கமல் முதன் முதலில் ஹீரோவாக நடித்த படம் 1974இல் மலையாளத்தில் வெளியான கன்னியாகுமரி படம்தான். இந்த படத்தை இயக்கியவர் கே.எஸ். மாதவன். அதன் பிறகு 1975இல் கே. பாலச்சந்தர் இயக்கத்தில் தமிழில் அபூர்வ ராகங்கள் ஹீரோவாக நடித்தார். 1977இல் பாரதிராஜா இயக்கத்தில் 16 வயதினிலே படத்தில் சப்பானியாக வாழ்ந்து காட்டினார். 27 வயதினிலே 100 படங்களை நடித்து சாதனை படைத்தார். 1981 ராஜபார்வை 100வது படமாகவும் அமைந்தது. 1980களில் பிற மொழி படங்களிலும் நடிக்கத் தொடங்கினார். ஏக் துஜே கே லியே, சாகர், ராஜதிலக் போன்ற வெற்றி படங்களை கொடுத்து இந்திய சினிமாவில் ஒரு ரவுண்டு வந்தார். ஃபிலிம்ஃபேர் விருதை 18 முறைக்கு மேல் வாங்கிய ஒரே நடிகர். எனக்கு விருது தராதீர்கள், புதியவர்களுக்கு தாருங்கள் என்று ஃபிலிம்ஃபேருக்கு கமலே கடிதம் எழுது அளவிற்கு அவரிடம் விருதுகள் குவிந்தன. 1982இல் மட்டும் வாழ்வே மாயம், மூன்றாம் பிறை, சகலகலா வல்லவன், சனம் தெரி கசம் போன்ற வெள்ளி விழா படங்களாக அமைந்தது. தனது ரசிக மன்றத்தை எல்லாம் நற்பணி இயக்கமாக மாற்றிய முதல் நடிகர் கமல்ஹாசன். நான் ஏன் பிறந்தேன் படத்தில் எம்ஜிஆருக்கும், சவாலே சமாளி படத்தில் சிவாஜிக்கும், அன்பு தங்கை படத்தில் ஜெயலலிதாவிற்கும் நடன இயக்குநராக பணியாற்றியுள்ளார். சிவாலயா என்ற நடனக்குழுவை நடத்தி வந்தார். மயிலாப்பூர் ஆர்.ஆர். சபாவில் அவர் நாட்டிய அரங்கேற்றம் நடத்தப்பட்டது. இதுவரை 5 மொழிகளில் 80க்கு மேற்பட்ட பாடல்களை சொந்த குரலில் பாடியுள்ளார். அவர் பாடிய முதல் பாடல் அந்தரங்கம் படத்தில் இளையராஜா இசையில் ஞாயிறு ஒளி மயலில் திங்கள் குளிக்க வந்தாள் என்ற பாடலாகும். மூன்றாம் பிறை, நாயகன், இந்தியன் திரைப்படங்களுக்காக சிறந்த நடிகருக்கான தேசிய விருதையும் பெற்றார். விருமாண்டி, சுவாதி முத்தியம் தெலுங்கு, சாகர் சங்கமம் இந்தி படங்களுக்கு சவுத் ஏசியன் இன்டர்நேஷனல் விருதுகளையும் பெற்றார். கமலின் நடிப்பு திறமைக்காக 1990இல் பத்மஸ்ரீ விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டது. இந்திய அளவில் நடிகர் ராஜேஷ் கண்ணா, அமிதாப் பச்சன் ஆகியோர் அடுத்தபடியாக 1 கோடி சம்பளமாக பெற்றார்.
2014இல் பத்மபூஷன் விருது வழங்கப்பட்டது. கமலின் அனைத்து சாதனைகளையும் பாராட்டி 2005இல் சத்யபாமா பல்கலைக்கழகம் டாக்டர் பட்டம் கொடுத்தது. தமிழ், ஆங்கிலம், தெலுங்கு, ஹிந்தி, மலையாளம், பிரெஞ்சு மொழிகள் சரளமாக பேசக்கூடியவர். 1989இல் வெளியான அபூர்வ சகோதரர்கள் படத்தில் சராசரி மனிதர்களை விட உயரம் குறைந்த கதாபாத்திரத்தில் சிஜி இல்லாமல் நடித்த முதல் நடிகர். தமிழ் சினிமாவில் தேவர் மகன் திரைக்கதை எழுத முதன் முதலாக மென்பொருள் சாஃப்ட்வேர் பயன்படுத்தப்பட்டது. நடிகர் திலகம் சிவாஜி கணேசனுக்கு தேவர் மகன் படத்துக்கு தேசிய விருது கொடுக்கப்பட்டது. குருதிப்புனல், இந்தியன் படத்திற்கு புதுமையான சவுண்டை அறிமுகப்படுத்தினார். புதுமையான மேக்கப்பையும் அறிமுகப்படுத்தினார். தசாவதாரம் படத்தில் 10 வேடங்கள் நடித்த ஒரே நடிகர். ஆளவந்தார் படத்தில் கார்ட்டூன் சண்டை காட்சிகள் தனி கவனம் செலுத்தினார். விருமாண்டி படத்தில் முதல் முறையாக லைவ் சவுண்ட் ரெக்கார்டிங் மூலம் காட்சிகள் பதிவு செய்தார். இந்தியாவில் இருந்து ஆஸ்காருக்கு பரிந்துரைக்கப்பட்ட படங்களில் அதிக அளவு இடம்பெற்றது கமல் படங்கள். நாயகன், குருதிப்புனல், ஹேராம் படங்கள். 80களில் இலங்கை தமிழர்கள் தாக்கப்பட்ட போது தமிழ்நாட்டில் பேரணி ஒன்று நடத்தி மறைமுகமாக அரசியல் பேச ஆரம்பித்தார். அப்போதுதான் மையம் இதழை தொடங்கி நடத்த ஆரம்பித்தார். நடிகர், இயக்குனர், திரைக்கதை ஆசிரியர், பாடகர், பாடலாசிரியர், எழுத்தாளர், தயாரிப்பாளர், விநியோகஸ்தர், நடன இயக்குனர் போன்ற அனைத்தையும் நிகழ்த்தியவர் கமல்தான். சிறந்த நடிகர்களுக்கான 3 தேசிய விருதுகள் பத்மஸ்ரீ, பத்மபூஷன், செவாலியே, கலைமாமணி, ஃபிலிம்ஃபேர் விருது, தமிழ்நாடு அரசு விருது என பட்டங்களில் மாமன்னனாக என்றால் அது கமலதான். நன்றி, மீண்டும் சந்திப்போம்.